திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்த சஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக சூரசம்ஹாரம் நேற்றைய தினம் மாலை நடைபெற்றது. லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷத்துடன் சூரசம்ஹாரத்தை கண்டனர். நாடு முழுவதும் உள்ள முருகன் கோவில்களில் கந்த சஷ்டி விழா கொண்டாடப்பட்டாலும் முருகப்பெருமான் உண்மையிலேயே சூரபத்மனை வதம் செய்த இடம் திருச்செந்தூர் என புராணங்கள் கூறுகின்றன. எனவே முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த ஆண்டு கந்த சஷ்டி விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி யாகசாலை பூஜையுடன் துவங்கியது. தொடர்ந்து தினசரி இரு வேளைகளில் யாகசாலை பூஜைகள் மற்றும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், தீபாராதனைகள் நடைபெற்றன. நேற்றைய தினம் சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தீபாராதனை, உதயமார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெற்றது. உச்சிகால தீபாராதனைக்கு பின்னர் சுவாமி ஜெயந்திநாதர் முருகப்பெருமான் கடற்கரையில் போருக்காக எழுந்தருளினார். அப்பொழுது போருக்காக காத்திருந்த சூரபத்மனை முருகன் தனது வேலாயுதத்தால் வீழ்த்தினார். முதலில் கஜமுகம் கொண்ட சூரபத்மனையும், அதனைத் தொடர்ந்து சிங்கமுகம் கொண்ட சூரபத்மனையும், மூன்றாவதாக தன் உருவில் வந்த சூரபத்மனையும், நான்காவதாக சேவல் தலையுடன் வந்த சூரபத்மனையும் முருகப்பெருமான் வதம் செய்தார். இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியை கடற்கரையில் கூடியிருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷம் எழுப்பி தரிசனம் செய்தனர். இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சி நாட்டின் பல பகுதிகளில் இருந்து மட்டுமின்றி வெளிநாடுகளைச் சேர்ந்த பக்தர்களும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இன்றைய தினம் இரவு சுவாமி அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெறவுள்ளது.